Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரெக்வஸ்ட் பண்ண எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச எங்கள் அம்மா ஸ்பெஷல் ரொம்ப ஃபேவரட்டான மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த வஞ்சர மீனோட தலையெல்லாம் போட்டு எப்படி ஒரு சூப்பர் மீன் குழம்பு, அதோட சென்டர் பீசஸ்லாம் போட்டு ஒரு சூப்பர் வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை எப்படி வந்து சிம்பிளாக செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மீன் தலை ஒரு அரை கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, ஒரு மூணு பழுத்த தக்காளி, ஒரு பச்சை மிளகா, நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல், பூண்டு விழுது மட்டும் ரெண்டு ஸ்பூன், கடுகு உளுத்தம் பருப்பு, புளி தண்ணி, அதுக்கப்புறம் தேங்காய் பால், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், இதுக்கு தேவையான பெருங்காயம், உப்பு, தண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வஞ்சர மீனோட தலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதோட சென்டர் பீஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கோட் பண்ணி தனியாக வந்து ஊற வச்சு வச்சுட்டோம். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா வந்து கீர்னது அது வந்து போட்டிருக்கோம். போட்டு நல்லா வந்து வதங்க விட போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போடுங்க. நிறைய சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லெண்ணெயில் வதக்குனிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வதக்க விடுறாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே பூண்டு போடுறாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு நல்லா வந்து இடித்து இதில் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி போடக்கூடாது இதில். மீன் குழம்புக்கே பார்த்திங்கன்னா பூண்டு தான் டேஸ்ட்டு, அதனால் பூண்டு மட்டும் போடுறாங்க. அதோட ஒரு மூணு பழுத்த தக்காளியை வந்து நறுக்கி போட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்குறாங்க. அந்த மஞ்சத்தூளோடு வந்து இதெல்லாம் வதங்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் இந்த இடத்துலையே மஞ்சத்தூள் போட்டுக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா காரம் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி, அதை வந்து நல்லா கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கரைச்சி அதை வந்து ஊற்றிருக்காங்க. இந்த மசாலாவோடையே நம்ம புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்போட ஸ்பெஷல் டேஸ்ட்டே. அதனால் வந்து ரெண்டுத்தையுமே வந்து ஒரே டைம்லேயே ஆட் பண்ணிடுறாங்க.
இப்போ இந்த மீன் குழம்பு வந்து உங்களுக்கு நீங்கள் எதுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த குழம்பு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறதுனால இட்லிக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் தண்ணியாக செய்கிறோம். நீங்கள் சாதத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்ணுன்னும் போது தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து கட்டியாக வந்து குழம்பு கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இதோட பெருங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். இப்போ அந்த மசாலா, உப்பு, பெருங்காயம் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நல்லா அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த கொதிக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மீன் குழம்பு ஃப்ளேவர் வந்துடும். இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஒரு சில்லு தேங்காய் அரைச்சதில் வந்து சக்கையெல்லாம் எடுத்துட்டு வெறும் பாலை மட்டும் புழிஞ்சு விடுறாங்க. அதை மட்டும் புழிஞ்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு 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 நிமிஷம்லேருந்து ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நுர கட்டும். அந்த நுர கட்டி நமக்கு கொதிக்க விட்டோடனே நம்ம வந்து அடுத்து வந்து மீன் போட்டுடலாம். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக வந்து மீன் தலையை வந்து போட்டுக்கிறாங்க. எப்பயுமே மீன் வந்து கடைசியாக தான் போடணும். அப்போ தான் மீன் வந்து கலண்டு போகாமல் நல்லா ஃபுல் பீஸாக இருக்கும். அதனால தான் கடைசியாக வந்து போடுறோம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே அந்த மசாலா, புளி எல்லாமே பார்த்திங்கன்னா மீனில் நல்லா வந்து உள்ளே வந்து இறங்கி சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு. லைட்டாக வந்து அந்த மீன் வந்து கலராமல் நம்ம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து டிப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மூடி போட்டு இதோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் நமக்கு வந்து மீன்லாம் கலராமல் அந்த ஃபுல் பீஸோட அப்படியே அந்த குழம்போடு சேர்ந்து அந்த மீனோட கலரும் வந்து நல்லா மாறி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ இட்லிக்கு ஊற்றி சாப்பிடணுன்றதுனால இந்த தண்ணி பதத்துலேயே வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். உங்களுக்கு சாதத்தில் ஊற்றணுன்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கட்டியானதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஃபிஷ் ஃப்ரையை வந்து நாங்கள் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க மாட்டோம். ஏன்னா அதை விட இந்த தோசைக்கல்லில் அந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாத்தையும் போட்டு இதுக்கு தேவையான எண்ணெயை கொஞ்சமாக வந்து விட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் அதை விட சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நமக்கு மீன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுட்டது மாதிரி நமக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பொரிச்சு எடுக்கிறத விட ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இதில் நம்ம எண்ணெயெல்லாம் வந்துட்டு மீன் வந்து ஃபுல்லாக முங்குற அளவுக்கு கூட நம்ம ஊற்றலை. அது ஜஸ்ட்டு வெந்து நமக்கு நல்லா வந்து அது ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு தான் நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிருக்கோம். இப்போ இதை வந்து லைட்டாக பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சுட்ட மீன் மாதிரி சூப்பராக வந்துடும். வேறு எந்த மசாலா எதுவுமே போடல, குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்த மீன். இப்போ நம்ம குழம்புல வந்து என்ன பண்ணுறோன்னா தாளிப்பு ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.